யார் பேர் வந்தாலும் அவங்கள அறுக்கணும். அப்துல்லான்னு வருது. இப்போ அவர் நேர்ச்சை செய்த பிரகாரம் அப்துல்லாவை அறுக்கணும். எல்லாரும் குடும்பத்துல உள்ளவங்க எல்லாம் விட மாட்டேங்கிறார். உங்களுக்கு பிறந்த 10 பசங்கள்லையும் அவருதான் ரொம்ப அழகானவர், அவருதான் ரொம்ப அமைதியானவர், அவருதான் அழகான குணம், நல்ல குணம் உள்ளவர், பழகிறவர், ரொம்ப சாந்த சொரூபி, அமைதியா இருப்பார். அவரை போய் நீங்க அறுக்கிறீங்களே, இது நல்லா இல்ல, வேண்டாம், திரும்ப போடுவோன்னார். திரும்ப திரும்ப சீட்டு போட்டா திரும்ப திரும்ப அப்துல்லா தான் வரும். ஒரு தடவையாவது மாறி வந்தா பரவாயில்ல, அது என்னமோ அல்லாஹ்வுடைய ஏற்பாடு அப்படிதான் வருது. இப்ப எல்லாரும் சொன்னாங்க, இப்பதான் இப்ராஹிம் கூட நேர்ந்துட்டாரு, அவரு அறுக்கிறதுக்கு போனப்போ அல்லாஹ்வா என்ன பண்ணிட்டான்னா ஒரு ஆட்டை கொடுத்து அறுக்க சொல்லிட்டான். அந்த மாதிரி நீங்களும் என்ன செய்யுங்க, ஆடோ மாடோ ஒட்டகமோ, இந்த ஒட்டகத்தை வச்சு அப்துல்லாவை அறுக்காம ஒட்டகத்தை அறுத்துருங்கன்னா, ஒரு ஒட்டகமே நிறைய விலை, இன்னைக்கு தேதிக்கு லட்ச ரூபாய் நெருங்கணும் வைங்களேன். அப்போ 10 ஒட்டகம் அப்துல்லாக்கு பதிலா அறுக்கலாமான்னு முதல்ல அல்லாட்டு இருந்து உத்தரவு வாங்கணும். சீட்டு குலுக்கி போட்டாங்க, 10 ஒட்டகம் அப்துல்லா இப்படின்னு சீட்டு குலுக்கி போட்டா அப்துல்லா பேர் தான் வருது. 10 ஒட்டகம்னு வரல. என்ன பண்றதுன்னு தெரியல. அப்புறம் கடைசியில சில பேர் சொன்னாங்க, காசு போனா போயிட்டு போகுது, 20 ஒட்டகமா போடுவோம், போட்டு சீட்டு குலுக்கி போட்டு பார்ப்போம். 20 ஒட்டகம்னா பல லட்சம் ரூபாய் இன்னைக்கு போட்டாங்க. 20 ஒட்டகம் அப்துல்லா போட்டா அப்துல்லா பேர் தான் வருது. இப்படியே 10 10 கூட்டியாச்சு, ஒண்ணும் வழியே இல்லை. ஒரு சீட்டு கடைசியா 90 ஒட்டகம். 90 ஒட்டகம்னா இன்னைக்கு எங்கேயோ போயிடும், வீடு வாசல்லாம் வித்தா தான் வாங்க முடியும். 90 ஒட்டகம் அப்துல்லா, இந்த ரெண்டை எழுதி சீட்டு போட்டா அப்துல்லான்னு வந்துச்சு. அவர் சொன்னாரு, தாத்தா அப்துல் முத்தலிப், இது அல்லாஹ்வோட ஏற்பாடு, அல்லாஹ் அவனைத்தான் அறுக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டான். எனக்கு 10 பசங்க இருக்காங்க, பரவாயில்ல, ஒன்ன அறுத்தா நான் அறுத்துறேன்னாரு. அப்புறம் எல்லாரும் வந்து கையை பிடிச்சுக்கிட்டு கடைசி ஒரே ஒரு முயற்சி, 100 ஒட்டகம் போட்டுருவோம், 100 ஒட்டகம். அதனால 100 ஒட்டகமும் அப்துல்லா பேரையும் போடுவோம், அப்துல்லா பேர் தான் வந்துச்சுன்னா அறுத்துருங்க அப்படின்ட்டாங்க. ஃபைனலா போட்டாச்சு. போட்டா 100 ஒட்டகம் வந்துருச்சு, அப்துல்லா பேர் வரல, காப்பாத்தியாச்சு. உண்மையாகவே அந்த தாத்தா 100 ஒட்டகங்களை வாங்கி மகனுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக 100